திரு பிரியன், ஒரு விரிவான தளத்துக்கு போகலாம். நீங்கள் சொன்ன ஒரு கூரை நான் உடச்சி சொல்லணும்னா, மொழி உணர்வு, மாநில சுயாட்சி, சமூக நீதி உணர்வு, ஒரு மத வெறி இல்லாத அல்லது மத பகைமை இல்லாத ஒரு இணக்கம், இது வந்து தமிழ்நாட்டினுடைய அடிப்படை பண்பாக இருக்குது அப்படின்னா அதற்கு ஒரு முக்கியமான பங்களிப்பை திமுக வழங்கியிருக்கின்றீங்க. இது எழுபத்தஞ்சு வருஷத்தில் மூன்று தலைவர்கள் தான் இந்த ஒரு பெரும் தலைவர்கள். இடைக்காலத்தில் கொஞ்ச நாள் நாவலர் இருந்திருக்கலாம். ஒரு அண்ணா, அதற்கு பிறகு கலைஞர், அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின். அண்ணா காலத்தில் congress மட்டும்தான் எதிர்ப்பு. கலைஞர் காலத்தில் காங்கிரஸையும் எதிர்க்க வேண்டியிருந்தது, ஏடிஎம்கேன்ற ஒரு புதிய கட்சியை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. இன்னைக்கு bjp ன்னு ஒரு கட்சி இந்தியா முழுக்க ஒரு செல்வாக்கான இடத்துக்கு வந்திருக்கு. அவர்களையும் எதிர்த்து அதிமுகவை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய இடத்துல திமுக இருக்குது. இந்த பண்பாட்டு தளத்தில் அப்படியே நிற்கிறது. எழுபத்தைந்து ஆண்டு காலம் தமிழ்நாட்டுடைய அரசியல் பண்பு மாறாமல் இருக்கிறதுக்கு இந்த இயக்கம் காரணம்னா இன்னைக்கு என்ன சேலஞ்ச் இருக்குது?
இல்லை, அதாவது இன்றைக்கி வந்து ஏன் சேலஞ்ச் வருதுன்னா, இன்றைக்கி மதவாத ஜாதிய சக்திகள் தங்களை கூர்மையாக்கி கொண்டிருக்கின்றன. அதாவது அவர்கள் வந்து இன்னும் நம்ம நம்மளை வந்து இன்னும் நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இயக்கம் தோன்றிய அந்த ஆரம்பத்துக்கு முன்னாடி இருந்த நிலைமையில் கொண்டு போகிறதுக்கான ஒரு விஷயங்களை வந்து அவங்க கையில் எடுக்கிறாங்க. ஆக்சுவலாக அதாவது வந்து ரொம்ப தனி மனிதனுடைய சுதந்திரத்தில் தலையிடுற விஷயமாகட்டும், தனி ம ஒரு ஒரு இனத்தின் கலாச்சாரத்தில் தலையிடுற விஷயமாகட்டும், ஒரு இனத்தின் மொழியில் தலையிடுற விஷயமாகட்டும், இதெல்லாம் வந்து சர்வசகஜமாக நடக்கிறது. இந்த இருமொழி கொள்கை அப்படின்ற ஒரு விஷயத்தை அண்ணா உருவாக்காமல் இங்கே இருந்திருந்தாருன்னா இத்தனை நேரம் இந்தி என்கிற ஒரு மொழி வந்து இங்கே தமிழ்நாட்டில் புகுந்திருக்கும் ஆக்சுவலாக வந்து. ஸோ அந்த கொள்கையில் வந்து திமுகவும் சரி, தொடர்ந்து வந்த அண்ணா திமுகவும் சரி உறுதியாக இருந்ததால் இந்தி என்கிற ஒரு மொழி இங்கே வராது இருந்ததை நம்ம பார்த்தோம் நம்ம. ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஈவன் ஆல் இண்டியா லெவலில் பார்த்திங்கன்னா கூட ஒரு மத நல்லிணக்கம் என்கிற ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி கம்ப்ளீட்டாக அடிபட்டுருக்கு. ஒரு மாற்று மதத்தினரின் உரிமைகளை மதிக்கிற பக்குவமே இங்கே இல்லை. மாற்று மதத்தினரின் உரிமைகளை பறிக்கிற பக்க விஷயங்கள் தான் இங்கே நடந்துகிட்ருக்கு. நீங்கள் வக்போர்டோட ரைட்ஸ் அப்படிங்கிறீங்க, சிறுபான்மையோர் அப்புறமா காமன் சிவில் கோடுன்னு சொல்லி மற்ற மதத்தினரின் உரிமை உரிமையை பறிக்கிறீங்க. செக்குலரிசம் என்பது வந்து மதங்களே இல்லை என்பது கிடையாது. ஆக்சுவலாக செக்குலரிசம் என்பது மற்ற எல்லா மதங்களையும் சமமாக பாவிக்கிறது தான் செக்குலரிசம். ஆக்சுவலாக எல்லா மதங்களுக்கும் அவர் அவரவர்களுக்கு உள்ள உரிமையை கொடுப்பது தான் செக்குலரிசம். அந்த விஷயத்தை வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு ஒரு பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்து சில விஷயங்கள் இங்கே பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது, அதே ஒரு அரசியல் ரீதியாக செய்யும் பொழுது நிச்சயமாக வந்து இங்கே வந்து மற்ற கட்சிகள் வந்து மத நல்லிணக்கத்துக்காக பாடுபடுகிற கட்சிகளுடைய சேலஞ்ச் வந்து ரொம்ப அதிகமாக தான் நம்ம பார்க்குறோம். ஒரு காலகட்டத்தில் அண்ணா அவர்கள் க இயக்கத்தை நடத்தின போது இந்த மாதிரியான மதவாத சக்திகளுடைய அந்த அவங்களுடைய குரல் அல்லது அவங்களுடைய வலிமை வந்து அவ்வளோவா தெரியாக இருந்த தெரியாமல் இருந்த ஒரு நேரம், மத நல்லிணக்கம் ரொம்பவும் சிறப்பாக இருந்த ஒரு காலகட்டம். அடுத்தது கலைஞர் ஆட்சியில் இருந்தபோது, கலைஞர் தலைவராக தொடர்ந்தபோது இந்த மதவாத சக்திகள் தங்களது தங்களது முகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக காட்டிக் கொண்டிருந்த ஒரு காலகட்டமாக அது மாறியது. இப்போ ஸ்டாலின் காலம் வந்து கலைஞர் காலத்தை விட ரொம்ப ஒரு மாதிரி சவாலான காலகட்டமாக இருக்குது. ஏன்னா கலைஞர் அண்ணா கலைஞர் சந்திக்காத ஒரு காலகட்டத்தை வந்து ஸ்டாலின் அவர்கள் சந்திக்கிறார். ஏன்னா மதவாத சக்திகள் கடந்த பத்து வருட காலமாக மத்தியில் ஆட்சியில் இருக்கிறதுனால அவர்கள் எல்லாம் நம்ம வரலாற்றையே மாற்றி எழுதுகிறாங்க. நம்ம நம்மளோட இந்தியர்கள் வரலாற்றையும் மாற்றி எழுதுகிறாங்க, மாநில மொழிகளை அழிக்கிற விஷயங்களில் ஈடுபடுறாங்க, ஒரு மொழியை திணிக்கிற விஷயத்தில் ஈடுபடுறாங்க. ஏன் சார் தமிழ்நாட்டில் வந்து திருச்சி ஏர்போர்ட்டில் வந்து சமஸ்கிருதத்தில் போர்டை திறக்கணும்னு என்ன சார் கட்டாயம் இருக்குது? இங்கே யாருக்கு எத்தனை பேருக்கு சமஸ்கிருதம் தெரியும்? இந்த வெறி உங்களுக்கு ஏன் வந்தது ஆக்சுவலாக? இப்போ இதை எதிர்த்து போராட வேண்டிய நிலை நிலையில் நம்ம இருக்கோமா இல்லையா? சமஸ்கிருதம் சமஸ்கிருதம் எத்தனை பேர் பேசுகிறாங்க? முதல்ல ஹிந்தி, முதல்ல ஆங்கிலத்தை எடு, ஹிந்தியை கொண்டு வா, ஹிந்தியை எடு.
தமிழ்
அவங்க சமஸ் சமஸ்கிருதத்துக்கு நீங்கள் குரல் கொடுக்காதீங்க.
சார், த பிரியன் சார், த தமிழ் போர்டு தலைகீழா தொங்கிட்டு இருக்குது, அதை பேசுங்க நீங்க.
நீங்கள் சமஸ்கிருதத்துக்கு குரல் கொடுக்காதீங்க சார். நீங்கள் சமஸ்கிருதத்துக்கு குரல் கொடுக்காதீங்க. நீங்கள் என்ன அப்புறம் வேறு ஏதாவது பேச வேண்டியிருக்கும்.
சமஸ்கிருதம் இல்லைங்க, தமிழ்நாட்டில் நீ உங்களுக்கு தெரியல சார், தமிழ்நாட்டில் ஐயா நான் சொல்ல சொல்ல வர்றதே உங்களுக்கு புரியல.
நான் நீங்கள் சமஸ்கிருதத்துக்கு குரல் கொடுக்காதீங்க சார். சும்மா இருங்க சார். சார் சும்மா இருங்க சார். நான் பேசி முடிச்ச வரை பேசுங்க. உங்கள் ஆர்எஸ்எஸ் பேசலாம், அப்புறம் பேசுங்க.
பத்து வருஷம் என்ன மதவாத சக்திகள் என்ன இருக்குது?
பேசாம இருங்க சார், கொஞ்ச நேரம் பேசாம இருங்க சார்.
எனக்கு தமிழ்நாட்டில் த போர்டு தமிழ் தலைகீழா தொங்கிட்டு இருக்குது, அதை பேசுங்க நீங்க.
நீங்கள் அப்புறம் பேசுங்க. நான் பேசுவது குறுக்க பேசாதீங்க. சமஸ்கிருதத்துக்கு தமிழ்நாட்டில் என்ன சார் வேலை இருக்குது? சமஸ்கிருதத்துக்கு தமிழ்நாட்டில் என்ன வேலை இருக்குது? என்ன பண்பாட்டு மொழி அது?
நீங்க தமிழே தமிழே சரியா படிக்க முடியலன்னு தான் சொல்றேன்.
தமிழ் தமிழோட மூத்த மொழி அது சார். சும்மா இருங்க சார்.
நீங்க அதை முதல்ல தட்டி கேளுங்க.
சமஸ்கிருதத்தை எங்கள் தலையில ஏன் திணிக்கிறீங்கன்னா அதுக்கு பதில் கிடையாது. இதை வந்து பேச வந்துட்டீங்க.
இல்ல தமிழே தெரியாதா புரியலையே. ஏபி முருகாங்க புரியலையே.
தமிழில் பேச
தமிழை
தமிழை
நீங்கள்
யாருக்கு தெரியல?
முதலை
உங்களுக்கு தெரியலையா?
முதல்ல நீங்கள்
தமிழை முதல்ல சரியா
இல்ல
தமிழுக்கு அதிக நிதி
சொல்லி
தமிழை உங்களுக்கு
ஒதுக்குங்க.
கொடுங்க சார்.
தெரியலையா? தமிழ் உங்களுக்கு தெரியலன்னு சொல்லுங்க.
தமிழுக்கு தமிழுக்கு அதிக நிதி ஒதுக்குங்க சார்.
இல்லை இல்லை எல்லோரும் பேச எல் எல்லோரும் பேசினா புரியாது.
பேச வந்துட்டீங்க நீங்கள். இல்லை இல்லை, சமஸ்கிருதம் தமிழ்நாட்டில் எத்தனை பேர் சார் பேசுகிறாங்க?
ஒரு நிமிஷம். சரி, சமஸ்கிருத ஒரு பண்பாட்டு
அதுக்கு போர்டை திறக்கிற இந்த மாதிரியான இந்த மாதிரியான பண்பாட்டு ரீதியான படையெடுப்பு இருக்கு இல்லையா? இந்த படையெடுப்பெல்லாம் ஒழிக்கிறதுக்கு திராவிட இயக்கங்கள் கண்டிப்பாக தேவை. அது திமுகவாக இருக்கலாம், அது அதிமுகவாக இருக்கலாம், அது மதிமுகவாக இருக்கலாம். ஏன் இன்றைக்கி போய் பெரியார் சமாதியில் மலர் விழா இது இது மரியாதை செலுத்திய விஜயா கூட இருக்கலாம் ஆக்சுவலாக. அதனால் வந்து எல்லோருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது. ஒரு மொழியை வந்து யாருமே பேசாத ஒரு மொழியை வந்து தமிழர்கள் தலையெழுத்து நிற்கிறீங்க, இந்தியர்கள் தலையெழுத்து நிற்கிறீங்கன்னா பண்பாட்டு தளத்தில் நீங்கள் நுழையிறீங்க உள்ள. முதல்ல இந்தியை கொண்டு வரீங்க.
சரி, vijay இன்னைக்கு வந்து பெரியார் திடலில் போய் மாலை வைக்கிறாருன்னா திராவிட அரசியல் வழியில தான் தன்னோட பயணம். ஏன்னா ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கினப்ப ஆன்மீக அரசியல் அப்படின்ற ஒரு சொல்லாடல் இருந்தது, அவர் முன் வச்ச அரசியல். இப்போ இவர் திராவிட அரசியலை சொல்றாரு. ஸோ திராவிட கருத்தியலுக்கு இன்னமும் செல்வாக்கு இருக்கு அப்படின்றதுனால இன்னொரு கட்சி அந்த ஸ்பேஸ்க்கு வருது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.